Madurai கருப்பட்டியில் அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi k Palanisamy யின் 70வது பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான ஆர்.பி உதயகுமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மகேந்திரன், மாணிக்கம் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் ஆர்.பி உதயகுமார் நிறைவேற்ற முடியாத பொய்யான வாக்குறுதி அளித்த திமுக மீது குற்றம் சாட்டினார்.
520 வாக்குறுதிகளை எடுத்து நாம் ஆய்வு செய்து பார்க்கிற போது அவர்கள் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை என்று நான் பொத்தாம் பொதுவாக சொல்லவில்லை. நிறைவேற்றிய திட்டங்கள் மக்களுக்கு பயன்படவில்லை. மக்களுக்கு பயன்படுகிற திட்டங்களை அரசு நிறைவேற்றவில்லை. இதுதான் இன்றைய திமுக அரசினுடைய நிலையாக இருக்கிறது. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் 98% வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம் என்று பக்கம் பக்கமாக விளம்பரம் கொடுக்கின்றார்கள், அறிக்கை கொடுக்கின்றார்கள். இன்றைக்கு படிப்படியாக மது விலக்கை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். ஆனால் 10 ரூபாய் பாட்டிலுக்கு கமிஷன் என்று சொன்னவுடன் மது விலக்கை இன்றைக்கு மறந்து விட்டார்கள்.